மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்னைக்கு கடை திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கடையெல்லாம் திறக்கிறாங்க. திறக்கிறதுக்கு முன்னாடியே அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாங்க விஜயா. என்ன எதுக்காக எட்டி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதுவா, முக்கியமானவங்க ஒருத்தவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. யாரு அப்படின்னு போய் பார்க்குறாங்க. பார்த்தா சுருதியோட அம்மா. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. சரி டைம் ஆயிடுச்சு, நீங்கள் ரிப்பன் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வா கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதே மாதிரி கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போனவுடனே அப்படியே அந்த முதலாளி சீட்டில் உட்கார்றாரு. உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. சூப்பர் மனோஜ், நீ நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி வந்ததுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பார்க்குறாங்க. மீனா போயிட்டு மிக்சியை பார்க்குறாங்க. என்ன நீ மிக்சியை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அதுவா, இல்லைங்க மிக்சி கொஞ்சம் சரியாக அரைய மாட்டுது, அதனால தான் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பரவாயில்ல, இப்போலாம் மிக்சி வந்துடுச்சு, அதனால வேலைலாம் ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், மிக்சி இருக்கிறதுனால தான் கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட்டு கிடைக்குது, இல்லைனா அது கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி சரி வா, ஆனால் என்ன நிறைய ரேட் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படி தான் இருக்குது, சரி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுருதியோட அம்மா போகிறாங்க. போயிட்டு இந்த ஏசி எவ்வளோ, இது எவ்வளோ, அது எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு இது 1.5 லட்ச ரூபா. ஓ 1.5 லட்ச ரூபாவா, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எல்லாரும் ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே வாங்க சம்மந்தி வாங்க வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் பில் போடுங்க. ஆனால் அங்கே மீனா நிற்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் பில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இந்தாங்க இதில் 1.5 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிறாரு. அப்படியே மீனா நின்றுட்டே இருக்காங்க. என்ன மீனா தான் இங்கே ஃபஸ்ட்டு வந்தா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை கேட்குறாங்க. மீனாவும் பணத்தை கொடுக்குறாங்க. வாங்கு, மீனா கையால் வாங்கினா நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே மனோஜ் அந்த காசை வாங்குறாரு. வாங்கிட்டோன்னே எல்லாருமே வராங்க வெளியே. இங்கே வா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பயங்கரமாக பாட்டி திட்டுறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, மீனாவை எப்போ பார்த்தாலும் எல்லாரும் எதிர்க்கும் அசிங்கப்படுத்திட்டே இருக்க, ஓ மருமக தானே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, எனக்கு கோவம் வந்தது அவ்வளோதானி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனோஜ் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு.